Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு உங்களுக்கான தேர்வு TEST சீரிஸ் வந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வெள்ளிக்கிழமைலேருந்து TEST சீரிஸ் ஆரம்பிக்கும். ஆனால் எப்போ வேணாலும் கொஸ்டின் பேப்பர் வரலாம், அது தொடர்ந்து தொடர்ச்சியான நாட்களிலும் வரலாம், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் வரலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு உன்னுடைய முதல் தேர்வு, தேர்வு 1. அதாவது தேர்வு 1 என்ன வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 6, 7, 8ஆம் வகுப்பிற்கான பொதுத்தமிழுக்கான கேள்விகள் தான் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தேர்வு 1ல் ரொம்பலாம் எல்லாம் 50 கேள்விகள் தான் முக்கியமான கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. இந்த கேள்விகளை வந்து மறக்காம போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் வச்சிருக்கோம். ஸோ வீடியோ கீழே டெலிகிராம் லிங்க் வச்சிருக்கோம். எங்களுடைய டெலிகிராம் சேனலுக்குள்ளே நீங்கள் போன உடனே ஆட்டோமேட்டிக்காக கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு போக முடியல, சம்டைம்ஸ் எதனா டிஃபிகல்ட்டிஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு டேரெக்டாக போய் டெலகிராமில் முப்படை ட்ரைனிங் அகாடமினே தேடுங்க. ஓகேவா? டெலகிராமில் முப்படை ட்ரைனிங் அகாடமின்னு தேடு வந்துச்சுன்னா அதில் எங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? எங்களை ஃபாலோ பண்ணி கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நாங்கள் அனுப்பியிருக்கோம் கொஸ்டின் பேப்பர். ஸோ வந்து கொஸ்டின் பேப்பரை மறக்காமல் டவுன்லோட் பண்ணி அழகாக எழுதுங்க. 6th 7th 8th Tamil ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நமக்கு தமிழ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு தேர்வு 1 முடிங்க. ஸோ தேர்வு 2 நாளைக்கு தான் வரும் கண்டிப்பாக. அது நான் சொல்லிடுறேன். நாளைக்கு நீங்கள் எழுத போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 6, 7, 8ஆம் வகுப்பிற்கான அறிவியல். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை 6, 7, 8ஆம் வகுப்பிற்கான சமூக அறிவியல் எழுத போறீங்க. ஸோ தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் 6, 7, 8ஆம் வகுப்பு தொடர்ச்சியாக முடிக்க போறீங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸையும் பார்க்க போறீங்க. ஸோ காக்கி 23 TEST உங்களை காவலராக்குவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு தேர்வாகும். ஸோ இதை நல்லபடியாக பயன்படுத்தி காவலராக ரெடியாக இருங்க. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துறை. நன்றி.